கோயிலுக்குத்தானே போகிற? காரில் ஏறு, நான் கொண்டு போய் விட்டுட்டு கம்பெனிக்கு போகிறேன். ஆச்சரியமாக இருக்கு தினகர். லேட்டாச்சுன்னு ஓடுவ, என்னை கோயிலில் இறக்கி விடுறதா சொல்கிற? பரவாயில்லை, நீ போ, நான் ஆட்டோ பிடிச்சி போகிறேன். அட அட வாம்மா, சொன்னா கேளு. வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றுகிறான். போயிட்டு வா, மகன் வருந்தி கூப்பிடுறான், போய் தரிசனம் பண்ணிட்டு நல்ல புத்தியை கொடுக்கணும்னு கும்பிட்டு வா சொன்னபடி சிரிக்கிறார். கையில் அர்ச்சனை தட்டுடன் தினகர் சொன்னதை வாயை பிளந்து கேட்கிறாள். என்னால் நம்பவே முடியலை. பரமு அண்ணனும் சொன்னார், கோடீஸ்வரங்க நம்ம வீட்டில் பெண் கொடுத்து பெண்ணெடுக்க நினைக்கிறது பெரிய அதிர்ஷ்டம். பெரியவளுக்குத்தான் வாழ்க்கை அஸ்தமனமாகி போச்சு. நீயாவது நல்லா இருக்கணும் தினகர். மாமாவை ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லு, பேசி முடிச்சுடுவோம். நீ ஆசைப்படுறது அவசரப்படுறது எல்லாம் சரிதாம்மா. இருந்தாலும் அந்த பெண்ணோட அண்ணன் நம்ம சுமதியை கட்டிக்க போகிறவன் சின்ன வயசில் போலியோ வந்து ஒரு காலை சாய்த்து நடப்பானாம். அடக்கடவுளே, என்னப்பா சொல்கிற? இது நம்ம சுமதிக்கு சரி வருமா? அவள் நிச்சயமாக ஒத்துக்க மாட்டா. என்னம்மா நீ, இதெல்லாம் பெரிய விஷயமா? உன் பொண்ணு கோடீஸ்வரன் வீட்டில் வாழப்போறா. அதுவும் இல்லாமல் கோடீஸ்வரி உனக்கு மருமகளாக வரப்போறா. மொத்தத்தில் அவர் சம்பாதித்த சொத்து முழுவதையும் உன் பிள்ளைகள் தான் ஆள போகிறாங்க. இந்த குறையை பெருசு பண்ணாமல் நல்லபடியாக பேசி முடிக்கிற வழியை பாருமா. இருந்தாலும் உங்கள் அப்பா சுமதி சம்மதிக்கணுமே. சம்மதிக்க வைப்போம். இப்போதைக்கு இந்த குறையை பற்றி அப்பா கிட்ட பேசாத, நல்ல இடம்னு மட்டும் சொல்லு. தெரியாமலா போயிடும். அதற்குள் முகூர்த்த ஓலை எழுதி முடிச்சிடலாம். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அரைமனதாக தலையாட்டுகிறாள் அம்சவல்லி. தன் முன் அமர்ந்திருப்பவளை பார்க்கிறான் கிருபாகரன். இளஞ்சிவப்பு நிற காட்டன் சேலை, அதை நேர்த்தியாக உடுத்தியிருக்கிறாள். தளர பின்னிய கூந்தல், நெற்றியில் சிறு புள்ளியாய் கண்ணுக்கு தெரியாத ஸ்டிக்கர் பொட்டு, கண்களில் சோகத்தை மீறி தெரியும் கனிவு. நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா உங்களை நானும் அண்ணின்னு கூப்பிடவா? உங்ககிட்ட மனசு விட்டு பேசணும்னு தான் சுமதியை கூட்டிட்டு வரல. தெரியுது, நான் நல்லவனா சுமதியை கடைசி வரை நல்லபடியாக வச்சு காப்பாற்றுவேனான்னு தெரிஞ்சுக்க வந்திருக்கீங்க. அண்ணி, நீங்கள் கேட்பதற்கு முன்னால் என்னை பற்றி நானே சொல்லிடுறேன். பெற்றவங்க சின்ன வயசுலேயே போயிட்டாங்க. சித்தப்பா தான் வளர்த்தாரு. எனக்கு உறவுன்னு சொல்ல அவர் மட்டும்தான் இருக்கார். தற்செயலான சந்திப்பு. சுமதியை எனக்கு பிடிச்சு போச்சு. பரஸ்பரம் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டோம். ஒரு பெரிய கம்பெனியில் ஜிஎம்மாக இருக்கேன். இதோ என்னோட விசிட்டிங் கார்டு. நீங்கள் கம்பெனியில் கூட என்னை பற்றி விசாரிச்சுக்க தெரிஞ்சுக்கலாம். உங்கள் சுமதியை மனசார நேசிக்கிறேன். சீர் வரதட்சணை எதையும் எதிர்பார்க்கல. நீங்கள் நம்பி உங்கள் பொண்ணை கொடுங்க. காலமெல்லாம் சந்தோஷமாக வச்சுருப்பேன். நீங்கள் உங்களை பற்றி சொல்லிட்டீங்க. எங்கள் குடும்பத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கங்க. சுமதியின் அண்ணன் என் கணவர் திவாகர் டாக்டர். அவரோடு நர்ஸாக வேலை பார்த்த எங்களுக்குள் ஏற்பட்ட காதல். நான் இல்லாத குடும்பத்தை சேர்ந்தவளாக இருந்தாலும் என் மாமனாரின் முயற்சியிலும் அவர் அன்பிலும் நல்லபடியாக நடந்தது. என் துரதிர்ஷ்டம் அவரோடு கடைசி வரை வாழ கொடுப்பினை இல்லாமல் போச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவர் உறவுகளை என் சொந்தங்களாக நினச்சி தான் வாழுறேன். என்னடா தன்னை பற்றியே பேசுகிறான்னு நினைக்காதீங்க. அதுக்கு காரணம் இருக்குது. என் மாமியார் இப்போ வரைக்கும் சரியாக சீர் கொண்டு வரவில்லை. டாக்டர் மகனுக்கு பெரிய இடத்தில் பெண் பார்த்திருப்பேன். என் துரதிருஷ்டம் அவரை கொண்டு போயிடுச்சுன்னு வார்த்தைகளால் காயப்படுத்திட்டு தான் இருக்காங்க. பரிதாபமாக அவளை பார்க்கிறான். உங்களோடு ஒப்பிடும்போது நாங்களும் தகுதி குறைஞ்சவங்க தான். மாமனார் ரிட்டையர்டு ஆகியாச்சு. அவரோட தம்பி தினகர் இப்போ தான் சுயமாக ஆரம்பித்த கம்பெனியில் லாபம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் இல்லாமல் அவர் கொஞ்சம் சுயநலமானவர். பெருசாக அவர்கிட்ட எதையும் எதிர்பார்க்க முடியாது. எங்கள் சுமதி நிறைய சீர்கொண்டு வரலனும் மனசு நிறைய அன்போடு வருவா. எனக்கு ஏற்பட்ட அவமானம் சுமதிக்கு ஏற்படக்கூடாது. நீங்கள் அவளை நல்லபடியாக பார்த்துப்பீங்களா? உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம். அன்புக்கும் உறவுக்கும் ஏங்குற நான் சுமதியோடு நீங்கள் சந்தோஷப்படும்படியாக வாழ்வேன். எங்களுக்கு அது போதும். அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த காதல் கல்யாண பேச்சு நமக்குள் மட்டும் இருக்கட்டும். நேரம் வரும்போது சொல்லி உங்கள் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்த நான் நிச்சயம் உதவுவேன். உங்களை மனப்பூர்வமாக நம்புகிறேன் அண்ணி என்று சொல்ல அன்போடு அவனை பார்க்கிறாள் சாந்தி. அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இதுபோல பல கதைகளை படிப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.